என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் வரும் மார்கழி மாத தேய்பிறை பிரதோஷம் ஜனவரி 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வர உள்ளது. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே இது சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் ரொம்ப உகந்தமான நாள். ஸோ இந்த செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை யாரும் தவற விடாமல் கண்டிப்பாக சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபட்டு நம்முடைய எல்லா தோஷங்களும் பாவங்களும் நிச்சயமாக விலகும். சரிங்க, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. தோஷம் அப்படின்னாலே நம்மளுடைய பிரதான தோஷங்களை நீக்குவது. தோஷம் அப்படின்னா குற்றம், பிரதோஷம் அப்படின்னா குற்றம் இல்லாத ஒரு நிலை. நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா பாவங்களும் எல்லா தோஷங்களையும் நீக்கக்கூடிய அந்த காலத்துல நம்ம வழிபாடு செய்யும்போது கட்டாயமாக நம்மளுடைய எல்லா தோஷங்களும் நிச்சயமாக விலகும் அப்படிங்கிறதான் ஐதீகம். அதனால தான் நம்மளுக்கு ஜாதகத்துல தோஷம் இருக்கு, வேற ஏதாவது நவக்கிரக பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இந்த பிரதோஷ வேளையில நம்ம சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது அத்தனையும் சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இது குறிப்பாக மார்கழி மாதம். மார்கழி மாதம் அப்படின்னாலே பொதுவாக சிவபெருமானுக்கும் விஷ்ணுமூர்த்திக்கும் ரொம்பவே விசேஷமான ஒரு மாதம். இந்த மாதத்துல நம்ம சிவபெருமானை வழிபடுறது இன்னும் ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். அதிலும் இந்த தேய்பிறை பிரதோஷம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில தேய வேண்டிய விஷயங்களுக்காக நம்ம வழிபாடு செய்யறது இன்னும் அமோகமான பலனை நமக்கு கொடுக்கும். உலகத்தையே காப்பதற்காக எம்பெருமான் ஈசன் ஆலாகால விஷத்தை உண்டு தேவர்களை காத்த நேரம் அதுதான் பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த இந்த பிரதோஷ நேரத்துல நம்ம சிவபெருமான் கோவிலுக்கு சென்று சிவபெருமானையும் நந்தியாரையும் வணங்குறது ரொம்பவே விசேஷம். அதுவும் அந்த பூஜைகள்லையும் அபிஷேகத்திலையும் ஆராதனையும் கலந்து கொள்றது ரொம்பவே சிறப்பு. இப்படி ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய பிரதோஷத்துல நம்ம கலந்துக்கும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை அது ஏற்படுத்தும். நம்ம கிட்ட இருக்கிற எல்லா கெட்ட தரித்திரங்களும் கெட்ட விஷயங்களும் நீங்கி நமக்கு வேண்டியவைகள் கண்டிப்பாக நம்மை நெருங்க ஆரம்பிக்கும். அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு நம்ம கோவிலுக்கு செல்லும் போது உங்களால் முடிந்த பொருட்கள் வாங்கி கொண்டு செல்லுங்க. 16 வகையான பொருட்களை வைத்து அபிஷேகம் செய்வாங்க. அதில் உங்களால் என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ சிவபெருமானுக்கு மனதில் வேண்டுதல் வைத்து நீங்கள் வாங்கி கொண்டு சென்று பாருங்க. கட்டாயமாக இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுடைய வேண்டுதல்களும் நிச்சயமாக நிறைவேறும். அது என்னங்கிறத பற்றி பார்த்துடலாம். தீராத நோய்களும் தீர, நம்மளுடைய உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்க, நீடூடி வாழ, நல்ல ஆயுள் நலம் நம்ம வேண்டி நம்ம என்ன பண்ணணும், சுத்தமான பசும்பாலை நீங்கள் என்ன பண்ணலாம், பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று நீங்கள் வாங்கி கொடுக்கலாம்.
கடன் பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனைகள் இருக்குது, பண தட்டுப்பாடுகள் இருக்குது, ஒரு கஷ்டம் போனால் இன்னொரு கஷ்டம் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக பச்சரிசி மாவை நீங்கள் மனதார வேண்டி என்னோட எல்லா கடன் பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், சிவபெருமானுக்கு பிரதோஷ நேரத்தில் நீங்கள் வாங்கி கொடுங்க. நல்ல வேலை கிடைக்கணும், வேலையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கணும், வேலை உயர்வு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இளநீர் வந்து பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வேண்டி எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், இந்த வேலையில் எனக்கு இந்த மாற்றம் கிடைக்கணும், இந்த உயர்வு கிடைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மனதார வேண்டி நீங்கள் என்ன பண்ணுங்க, கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வேலை நிச்சயமாக நீ எதிர்பார்த்த வேலை கட்டாயமாக கிடைக்கும். எங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நாங்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும், குடும்பத்தில் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக எங்களுடைய வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா திருநீறு அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு விஷயம். அதனால திருநீரை நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது அந்த திருநீரை கொண்டு அபிஷேகம் செய்யும் போது அந்த திருநீரை அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய கர்ம வினைகள், நீங்கள் செய்த முன்ஜென்ம பாவ வினைகள் அனைத்தும் நீங்கி, உங்களுடைய தோஷங்கள் அனைத்தும் நீங்கி உங்களுடைய குடும்பத்தில் எல்லா சந்தோஷமும் எல்லா நலமும் வளமும் கிடைக்கும். அதனால பிரதோஷ நேரத்தில் திருநீர் வாங்கி கொடுக்கறது, சிவராத்திரி பிரதோஷ காலத்தில் நம்ம திருநீர் வாங்கி கொடுக்கறது ரொம்பவே சிறப்பான ஒரு மகத்துவமான ஒரு விஷயங்க. அதனால குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கணும், எல்லா சந்தோஷமும் இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக திருநீர் வாங்கி கொடுங்க.
தயிர் வாங்கி கொடுத்தீங்கன்னா தனலாபம் பெருகும். பழங்கள் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா விளைச்சல் பெருகும். சர்க்கரை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா எதிர்மறை விஷயங்கள் அனைத்தும் நம்மை விட்டு அகலும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு அர்த்தங்கள் உண்டு. அதை தெரிந்து நமக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம வாங்கி கொடுக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பிரதோஷ நாட்களை நீங்கள் இதை செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் செய்த முன்ஜென்ம பாவ வினைகள் அனைத்தும் நீங்கி, தோஷங்கள் அனைத்தும் நீங்கி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வழி கண்டிப்பாக சிவபெருமான் கண்டிப்பாக உணர்த்துவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து பயனுள்ளதாக இருந்ததுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.